$20 மதிப்புள்ள P ரசீது, $10 மதிப்புள்ள Q ரசீது, $5 மதிப்புள்ள R ரசீது இவற்றோட மதிப்பை காண பல்லுறுப்பு கோவையா இதை நாம எழுத போறோம். $20 மதிப்புள்ள ரசீதுகளோட மதிப்பு என்ன? இப்போ என்கிட்ட P எண்ணிக்கையிலுள்ள $20 ரசீதுகள் இருக்கிறதா வச்சுப்போம். அவை ஒவ்வொன்றோட மதிப்பும் $20. அப்படின்னா மொத்த Pயோட மதிப்பு 20P மதிப்பா அமையும் இல்லையா? என்கிட்ட ஒரு $20 ரசீது இருந்துச்சுன்னா அதோட மதிப்பு $20 தான். அதே மாதிரி என்கிட்ட 3 $20 ரசீது இருந்துச்சுன்னா அதோட மதிப்பு, அதாவது Pயோட மதிப்பு 3 அப்படின்னா $60 அது அமையும். உண்மையிலேயே நான் இத அடிக்கோடிட்ட இதே நிறத்துல செய்ய போறேன். நான் இத மஞ்சள் நிறத்துல எடுத்து செய்யறேன். அதாவது மஞ்சள் நிறத்துல தானே அடிக்கோடிட்டு இருக்கேன். அப்படின்னா $20 P ரசீதுகளை கணக்கிடலாம். 20P அப்படிங்கிறது P எண்ணிக்கையிலுள்ள $20 ரசீதுகளை குறிக்குது. அப்புறமா உங்ககிட்ட Q $10 ரசீதுகள் இருக்குது. அதோட மதிப்பை கண்டுபிடிப்போம். அதோட மதிப்பு 10Qவாய் இருக்கும். என்கிட்ட ஒரு $10 ரசீது இருக்கு அப்படின்னா அதோட மதிப்பு $10. இறுதியா என்கிட்ட R எண்ணிக்கையிலுள்ள $5 ரசீதுகள் இருக்கும். அதாவது அதோட மதிப்பு 5 R டாலர்கள். ஒரு $5 ரசீதோட மதிப்பு $5 இல்லையா? ரெண்டு $5 ரசீதோட மதிப்பு $10. இப்ப நாம கணக்கை செஞ்சு முடிச்சிட்டோம். இத நாம பாலினாமியல் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லுறுப்பு கோவையா எழுதியிருக்கோம். பல்லுறுப்பு கோவை அப்படிங்கிறது பல உறுப்புகளைத்தான் குறிக்குது. இங்க நாம 3 உறுப்புகளை எழுதியிருக்கோம். அதனால இத நாம மூவுறுப்பு கோவை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒண்ணுக்கும் மேற்பட்ட உறுப்புகள் கொண்ட கோவைய பொதுவாவே நாம பல்லுறுப்பு கோவை அப்படின்னு தான் சொல்லுவோம்.